அடுத்தபடியாக அம்பை ஊடக பிரிவு செயலாளர் ஆதிநாராயணன்.
கனிம வள கனிம வள கொள்ளையை எதிர்த்து நமது தென்காசி மண்ணில் பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சினிமா துறையிலிருந்தே ஆரம்பிச்சிருந்தேன். உதாரணத்துக்கு பாட்டேன் பூட்டேன் காத்த பூமி ஆட்டம் போட்டு காக்கும் சாமி ராட்டினந்தான் சுத்தி வந்தா சேவை குவிச்சி அது போட்டு வச்ச மிச்சம் தான காடா மாறிச்சி, இந்த நாடா மாறிச்சி, நம்ம வீடா மாறிச்சி. என்ன குறை என்ன குறை என் சீனி கரும்புக்கு என்ன குறை, என்ன குறை என்ன குறை என் செல்ல பேராண்டிக்கு என்ன குறை. அந்த லைனை கேட்கும் போதெல்லாம் எனக்கு அந்த வரி கேட்கும் போதெல்லாம் அண்ணன் பேரு அண்ணன் முகம்தான் ஞாபகத்துக்கு வரும். இது வந்து அண்ணன் வந்து பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தமிழ் உணர்வுகள், இயற்கை மண் மனத்தை பாதுகாக்கணுங்கிற மாதிரி வந்த பாடல்கள். அண்ணன் வரதுக்கு முன்னாடி இருந்த பாடல்கள் என்னங்கிறத உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டேன். Come on baby let's go on the bullet on the வேல பாட்டிக்கெல்லாம் டூயட்டு. இந்த மாதிரி நம்ம தமிழ் இளைய தலைமுறை பிள்ளைகள் மனசுல தமிழே ஆங்கிலத்துல எது தமிழ் எது இங்கிலீஷ் அப்படிங்கிறதே தெரியாத அளவுக்கு தங்கிலீஷா மாத்தி மூணு தலைமுறை அண்ணன் சொல்ற மாதிரி மூணு தலைமுறை பிள்ளைங்களுக்கு நம்ம தமிழ் மொழியை அழிச்சு கொண்டு போனதுதான் இந்த திமுகவோட உண்மை. சரி, நம்ம எதுக்காக இங்க பேச வந்திருக்கோங்கிறத பேச ஆரம்பிச்சிருந்தேன் அப்படிங்கிறது. உதாரணத்துக்கு நம்ம ஐம்பதாயிரம் ஆண்டு மூத்த மொழி, நம்ம வந்து இந்திய ஆசிய கண்டத்தை ஆண்ட மொழி குமரி கண்டம் தான் தமிழன் வாழ்ந்த பெரிய இது அப்படின்னு நம்ம தமிழர்களை பத்தி நம்ம சுய அறிவு அண்ணன் வந்து பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இருந்தது. அண்ணன் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் மண்ணு மழை அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வந்துச்சு. அண்ணன் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வந்த இந்த அறிவு அண்ணன் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட இல்லல. உதாரணத்துக்கு போலீஸ்காரர் ஒருத்தர் இன்ஸ்டாவில ஒரு வீடியோ பார்த்தாங்க. ஒரு போலீஸ்காரர் கீழே இருந்துகிட்டு பணங்கள்ளி இறக்குதாரு ஒரு விவசாயி அப்படிங்கறதுக்காண்டி வில்லு வர வச்சுக்கிட்டு மேல அடிக்கிறாரு, கல்லை வச்சு பானையை உடைக்கிறாரு. அதே காவல்துறை அதிகாரி இவ்வளவு மாதிரி மண்ணை அள்ளிட்டு போறாங்களா, இவ்வளவு மலையை வெட்டி கொண்டு போறாங்களா, இதை இவங்களை தடுக்கிறதுக்கு இவங்களை ஏதாவது இந்த மாதிரி அடிச்சிருக்காங்களா? உதாரணத்துக்கு நேற்று நடந்ததை கூட உங்களுக்கு உதாரணமா சொல்லலாம். அண்ணன் வீட்டுல காவல்துறை அதிகாரிகள் அண்ணன் அமல்ராஜ் அவர்கள் வந்து சம்மனை கிழிச்சிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக எப்படி வந்து இழுத்துட்டு போனாங்க. அதே மாதிரி தென்காசியில இருந்து இந்த கேரளாவுக்கு போதில்ல இந்த கனிம வள கொள்ளை, அதை இப்படி கொண்டு போற லாரி டிரைவரை பிடிச்சி கரகரன்னு இழுத்துட்டு ஸ்டேஷனுக்கு கொண்டு போற வீடியோ யாராவது நம்ம தமிழ் மக்கள் பாத்தீங்களா? அண்ணனுக்கு ஒரு நியாயம், கேரளாவுக்கு கடத்தி கொண்டு போறவனுக்கு ஒரு நியாயமா? எங்க ஊருக்கு பாத்திர வியாபாரி ஒருத்தர் வருவாரு. நான் இன்ஸ்டாவில வீடியோ போட்டு போடுவேன், அண்ணனை பேசி பேசி வீடியோ போடுவேன். பார்த்துட்டு தம்பி உன் வீடியோ வந்துச்சுப்பா அப்படின்ட்டு என்னை கட்டி பிடிச்சு அலுவல முத்தம் கொடுக்கல. அதான் அந்த நின்றுட்டு எழுநூறு வண்டி என் வீட்டு பக்கத்துல எனக்கு தூங்கவே முடியலப்பா, நைட்டு மனசே கஷ்டமா இருக்கு, நான் திமுக காரன் தான், எனக்கே திமுகவை அடிச்சு அடியோட வெளுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது தம்பி அப்படின்ட்டு அவர் ஆதங்கத்தை கொட்டி தீத்துட்டாரு. எம்மா ஐயா என் மண்ணு போகுதுன்ட்டு நைட்டு வண்டி டம்மு டிம்மு டம்மு டிம்முங்குது. எழுநூறு வண்டி ராத்திரி நேரத்தை இந்த இடத்துக்கு கடந்து போகுதுல்ல. அண்ணன் சொல்ற மாதிரி ஐநூறு ஆயிரத்தை ஓட்டு வாங்கிட்டு நம்ம போட்டதுதான் இன்னைக்கு இந்த காவல்துறை அதிகாரிகளும் அவங்ககிட்ட காசு வாங்கிட்டு அன்னைக்கு விடுதாங்க. நம்ம உள்ளூர்ல இருந்து இந்த திருவிழாவுக்கு கேரளாவுக்கு நாங்க போயிட்டோம் அண்ணாச்சி பழத்தை வாங்கிக்கு.
அண்ணாச்சி பழத்தை வாங்கும்போது என் ப- என் ஊர் பசங்க எல்லாம் சொல்லுவாங்க, என்ன மழை எப்படி இருக்கு பாருனே, மண் எப்படி இருக்கு பாருனே, இந்த ஊர்லயே இருந்துக்கலாம் போல இருக்குன்னுட்டு உ- ஒரு சின்ன மரத்துக்கு கீழ இருந்து போட்டோ எடுக்கிற அளவுக்கு நம்ம டூ கே கிட்ஸ் அந்த அளவுக்கு கேரளாக்காரன் செதுக்கி செதுக்கி வச்சிருக்காங்க மண்ணையும் மலையும். நம்ம ஊருக்குள்ள வந்துகிட்டு இந்த இடத்துல இருந்து நெடுவே நூறு கிலோமீட்டர் தாண்டி போனாலும் போதும், ஒரு இடத்துல நின்று வீடியோ எடுக்க முடியாது, போட்டோ எடுக்க முடியாது இன்ஸ்டாவில போடுறதுக்கு. அந்த அளவுக்கு இந்த இடத்துல நின்னா குப்பை, இந்த இடத்துல போட்டா மாட்டு சாணி, அந்த சைடு போனா மனுஷன் சாணி, மோளதேக்கு இடம் கிடையாது, பேழுதேக்கு இடம் கிடையாது. அந்த அளவுக்கு நம்ம தமிழ் மண்ணை சீரழிச்சு செங்க சமக்க வச்சிருக்காங்க. ஏன்னா நீங்க ஒரு இங்க தான் பக்கத்துல தான் கேரளாவுக்கு நீங்க போயிட்டு வந்துட்டீங்கன்னா அந்த மண் எப்படி இருக்குது, மழை எப்படி இருக்குது, எப்படி பாதுகாக்கிறாங்கிற விவரம் உங்களுக்கு தெரியும். முடிச்சுக்கிடுதேன். அடுத்து வந்து கேரளாவுல அஹ், என் தம்பி மாப்பிள்ளை ஒருத்தன் வந்து பிஜேபியில இருக்கிறவன் என்கிட்ட சொல்லுதான், பிஜேபியில தீவிரமா இருக்கவன் என்னைய ஏசுவா ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் ஆதி என்னால சீமான் சீமான் சுத்திட்டு கிடக்க, சீமான் கட்சினா செவிக்குமால, எதுக்குல அப்படி ஓட்டலாம் நான் போடணுமா அப்படின்ட்டு. அவன் போன வாரத்துக்கு முந்தின வாரம் ஒரு மாசத்துக்கு முன்னாடி என்ன சொல்லுதான், ஆதி சீமான்னு சொல்லல, எங்க ஊருக்கு பக்கத்துல நூறு அடிக்கு கீழே ஒரு பாறையை வெட்டி வெட்டி கொண்டு போறானுங்க. உங்க ஒரு வீட்டுல எங்க வீட்டுக்கு எதிர்த்தாப்புல உள்ள வீட்டுல இருந்த சீலிங்கு பிஞ்சு உளுந்துட்டு சீமானன்ற சொல்லி உங்க இல்ல உங்க பொறுப்பாளர்கள்ட்ட சொல்லி போராட்டம் பண்ண வேண்டியதுதானே அப்படின்ட்டு. கண்டிப்பா அண்ணன் போராட்டம் பண்ணுவார்ல, இந்த போராட்டம் பண்ண வச்சிட்டாங்க நம்ம உறவுகள். நாளைக்கு அந்த எதிர்கட்சிக்காரங்களுக்கு தெரியுதுங்க, அண்ணன் எத்தனையோ போராட்டங்களை முன்னெடுத்து இன்னைக்கு வரைக்கும் எவ்வளவோ நல்ல மக்களுக்கு. இப்போ நான் இன்னைக்கு இங்க போராட வந்திருக்காருல, செய்தித்தாள்ல நாளைக்கு காலையில இது வருமானு பாத்துக்கிடுங்க. சீமான் ஆவேச பேச்சுன்னு வருமானு பாருங்க, வராது. விஜயலட்சுமி ஏதாவது ஒரு பொம்பளை வீடியோ போட்டுருப்பாங்க தெரியுமா, விஜயலட்சுமி சீமான் மீது பரபரப்பு புகார், இதை சொல்லியா தென்காசியில வந்து சீமான் ஆவேச பேச்சு, கனிம கொள்கைக்கு எதிராக கேரளா தமிழ்நாட்டில இருந்து கடத்தப்படும் கனிம கொள்கைக்கு எதிராக சீமான் ஆவேச பேச்சுன்னு சொல்லி எங்க அண்ணனை இதை மாதிரி பேசு, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேரு. சீமான் விஜயலட்சுமி அதான் சொல்லுதாம்ல, கடை விஜயலட்சுமி காலிலே விழுந்தானு அந்த திராவிட கட்சிக்காரன். எவனாவது ஒருத்தன் அண்ணன் பேசுறதுக்கு எதிராக கருத்துக்கள் சொல்லுவானோன்னு பார்த்தா ஒருத்தன் கருத்து சொல்ல மாட்டேங்க, அந்த மாதிரி தான் வீடியோ பேசு. நேற்று வரைக்கும் அண்ணன் வீடியோ பிறந்த நாள், நம்ம ஸ்டாலினையாவுக்கு பிறந்த நாள், பத்தாயிரம் பேர் அந்த அண்ணன் வீடியோவை பாத்துருவாங்க. நீங்க எட்டு மணிக்கு போய் ஆஜராயிராதீங்க, பூரா ஊடகமும் உங்க பின்னாடி வந்துரும். அவர் வீடியோ நாற்பத்தஞ்சு பேர் தான் அப்பமும் பாத்துக்கிட்டு இருக்கான். மொத்த வீடு மீடியாவும் அங்க நிக்கும் போதே நாற்பத்தஞ்சு பேர் தான் பாக்கான். நீங்க அண்ணன் போனாருன்னா பத்து பேர் பார்க்க மாட்டேங்கான். அதுல சாட்டை திரும்ப நானும் அதுல ஒருத்தன் தான் பாத்துக்கிட்டு இருந்தேன், அவர் கண்டென்ட் ஏதாவது கொடுப்பாருன்ட்டு. நம்ம தமிழ் மக்கள் ஒண்ணு புரிஞ்சுக்கணும், பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட சின்னதா மண் அள்ளிட்டோம்னா சண்டைக்கு போறோம், வரப்புல போய் மாடு மேய்ஞ்சிட்டுனா மாட்டுக்கு சண்டைக்கு போறோம். சின்னதா கள்ளத்துக்கு எங்க அம்மா நாங்க வீட்டுல இருந்து ஏதாவது ஆடை தூக்கிட்டு கல்லை உண்டு எறிவேன், ஏ போட்ட அப்படின்ட்டு, இல்ல இல்ல கல்லை உண்டு எதுக்கு அங்க எரியுது அப்படிம்பாவ. ஒரு சின்ன கல்லை அங்கோடி கொண்டு எரிய விட மாட்டாவ எங்க அம்மா. அப்படிப்பட்ட நாட்டுல பிறந்த தமிழ் மக்கள் இத்தனை மண்ணை மழையை அள்ளிட்டு போற இந்த திராவிடர்கள் அவங்கள ஏன் நம்ம உண்மை செய்ய முடியல அப்படின்னு கேட்டா, நம்ம தமிழ்நாட்டை தமிழர்கள் ஆடணுங்கிற அண்ணன் ஒரு சொன்ன அந்த இதுதான். வந்தவன் போனவெல்லாம் நாட்டை கொடுத்துட்டு நம்ம திருவோட ஏந்தி நடு ரோட்ல நின்று இப்படி புலம்பிக்கிட்டு இருக்கோங்கிறத தெரிவிச்சுக்கிட்டேன். நேரத்தின் அருமை கருதி அண்ணனை பாத்துடலாம், அண்ணன் முன்னாடி என் ஆசையை ரெண்டு பேசலாம் நினைச்சேன். அண்ணன் இப்ப தான் கிளம்புதாங்க. தாய் புலியின் கர்ஜனையை கேட்க காத்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் அரவங்களுக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, கனிம வளங்கள் கடத்தலை கடத்தும் அரசு அதிகாரிகளுக்கு ஆதரவாக இருக்கும் அனைத்து அதிகாரிகளுக்கும் எங்கள் கண்டனங்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த போராட்டத்தை முன்னெடுக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கும் வந்திருக்கும் அனைவருக்கும் எங்கள் நன்றி நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
புரட்சி எப்போதும் வெல்லும், நாளை மலரும் நமது வெற்றி அதை சொல்லும்.